இன்றைக்கி நம்ம நடப்பு நிகழ்வுகள் இந்த டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். பின் வருவனவற்றை பொறுத்துக. தேசிய புள்ளியியல் தினம் ஜூன் இருபத்தி ஒன்பது. சர்வதேச பிளாஸ்டிக் பையில்லா தினம் ஜூலை மூன்று. சரக்கு மற்றும் சேவை வரி தினம் ஜூலை ஒன்று. உலக இளைஞர் திறன் திறன் தினம் ஜூலை பதினைந்து. ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். ஜெமினி செயற்கை நுண்ணறிவு ஜெமினி ஏஐ என்ற சாட்பாட் ஐ அறிமுகம் செய்த நிறுவனம்? Answer option A Google. Digital தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பற்றிய அறிக்கையை கவனியுங்கள். தரவு உரிமையாளரின் சம்மதத்தை பெற்ற பிறகு மட்டுமே சட்டப்பூர்வமான நோக்கத்திற்காக தனிப்பட்ட தரவை செயல்படுத்த முடியும். தரவு பெறும் முகமை தரவின் துல்லியம் மற்றும் முழுமையை உறுதி செய்ய வேண்டும். மத்திய அரசால் இந்திய தரவு பாதுகாப்பு வாரியம் டிபிபிஐ நிறுவப்பட்டது. கீழ் கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று மூன்றுமே வந்து சரி. தவறாக பொருந்தியதை தேர்வு செய்க. நல் உலகத்திற்கான செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு ஜெனீவா. ஸ்டார்ட் அப் டுவெண்ட்டி ஷிகார் உச்சி மாநாடு குருகிராம். இருபத்தி மூன்றாவது எஸ்சிஓ உச்சி மாநாட்டின் தலைமை இந்தியா. ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டின் அறிவியல் இருபது மாநாடு சென்னை. தவறாக பொருந்தியதை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி பின்வரும் நாடுகளில் எந்தெந்த நாடுகள் பிரிக்ஸ் அமைப்பில் உறுப்பினராக சேர ஒப்புக்கொண்டது? Afghanistan, Egypt, Ethiopia, Iran, Australia, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், நேபாளம். ஆன்சர் ஆப்ஷன் டி எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம். கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option A Chennai. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேசிய பிரபலமாக அறிவிக்கப்பட்டவர் யார்? Answer option A Sachin Tendulkar. யுனெஸ்கோவின் பாரம்பரிய கலாச்சார நிகழ்வுகள் பட்டியலில் சேர்க்கப்பட்ட கர்பா நடனம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? Answer option D Gujarat. தமிழ்நாட்டில் இடைக்கற்கால கருவிகளுக்கான சான்றுகள் கிடைத்துள்ள ஒரே இடம்? ஆன்சர் ஆப்ஷன் சி வடக்குப்பட்டு. பின் வருவனவற்றில் சரியான அறிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும். மலபார் கடற்படை பயிற்சி குவாட் உறுப்பினர்களுக்கிடையே நடைபெறுகிறது. குவாட் உறுப்பினர் நாடுகள் அமெரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் இஸ்ரேல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் சரி. குவாட் உறுப்பினர் நாடுகள் அமெரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் இஸ்ரேல் கிடையாது, ஜப்பான்.
குருஹலட்சுமி திட்டம் கர்நாடகா. லட்லி பெஹ்னா திட்டம் மத்திய பிரதேசம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை தமிழ்நாடு. லக்ஷ்மி பந்தர் திட்டம் மேற்கு வங்காளம். Answer option B. Amrit தலைமுறை இயக்கம் என்னும் முயற்சியை தொடங்கியுள்ள அமைச்சகம்? ஆன்சர் ஆப்ஷன் சி, பெண்கள் மற்றும் குழந்தை மேம்பாடு. பின் வருவனவற்றை பொருத்தவும். தகைசால் தமிழர் விருது டாக்டர் மு வீரமணி. ஏபிஜே அப்துல் கலாம் விருது டாக்டர் டபிள்யூ பி வசந்தா. தைரியம் மற்றும் சாகசத்திற்கான கல்பனா சாவ்லா விருது நா முத்தமிழ்ச்செல்வி. லோக்மன்யா திலக் தேசிய விருது Narendra Modi. Answer option A. உலகளாவிய செயற்கை நுண்ணறிவுக்கான கூட்டாண்மை மாநாடு ஜிபிஏஐ நடைபெற்ற இடம் எது? Answer option D India. முதல் அணைகளின் பூகம்ப பாதுகாப்பிற்கான தேசிய மையம் திறக்கப்படவுள்ள இடம்? Answer option A Jaipur. ஒரு நிறுவனம் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நிறுவனமாக இருப்பதற்கான சரியான நிபந்தனைகளை தேர்வு செய்க. நிகர மதிப்பு ரூபாய் ஐநூறு கோடி அல்லது அதற்கு மேல். விற்பனை அளவு ரூபாய் ஆயிரம் கோடி அல்லது அதற்கு மேல். நிகர லாபம் ரூபாய் ஐந்து கோடி அல்லது அதற்கு மேல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்றுமே சரி. இந்தியா வியட்நாம் நாடுகளின் இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சி எது? Answer option A VINBAX. Sulphur பூசப்பட்ட யூரியா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer option D urea gold. சரியான இணைகளை கண்டறிக. தேசிய நுகர்வோர் உரிமை தினம் டிசம்பர் இருபத்தி நான்கு. சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் டிசம்பர் பதினெட்டு. உலக மண் தினம் டிசம்பர் ஐந்து. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் பத்து. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் பத்து கிடையாது, டிசம்பர் ஒன்று. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரி. மூன்று இணைகள் தான் சரி. இராணுவ செவிலியர் சேவையில் மேஜர் ஜெனரல் பதவியை அடைந்த முதல் பெண் யார்? Answer option A Ignatius Delos Flora. பின்வரும் கூ பின்வருவனவற்றை ஆய்க. கூற்று ஏ, பருப்பு வகைகளின் அரசு கொள்முதல் மீதான கட்டுப்பாடுகளை இந்திய அரசு நீக்கியுள்ளது. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச பருப்பு வகைகள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ சரி, கூற்று சரி, ஆனால் காரணம் வந்து தவறு. ரீசன் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டு, சர்வதேச பருப்பு ஆண்டு கிடையாது, சர்வதேச சிறுதானிய ஆண்டு. பின் வருவனவற்றில் எத்தனை இணைகள் சரியாக பொருந்துகின்றன?
மிஸ் திவா யூனிவர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்வேதா ஷர்தா. மிஸ் திவா சுப்ரா நேஷனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோனல் குக்ரேஜா. மிஸ் எர்த் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரியான் சைன். தாய்லாந்து பிரதமர் ஸ்ரேதா தவிசின். இது நான்குமே சரி. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து சரியான விடை. விளையாட்டுத்துறையில் மிக உயரிய விருதான மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் சி, சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி. மையப்படுத்தப்பட்ட ஆய்வக வலையமைப்பில் புதிய உறுப்பினராகியுள்ள இந்திய அமைப்பு? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சில்.